வீட்டுக்கு ஒரு சாது வந்தால் நாம் அந்த வீட்டில் அந்த சாதுவை நமஸ்காரம் பண்ணுறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூப்பிட்டு ஒரு பெரியவர் வந்திருக்கார், அவரை நமஸ்காரம் பண்ணுன்னு சொல்கிறோம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரியவர் வந்திருக்கார், நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். அவரும் நம்ம நமஸ்காரம் பண்ண உடனே ஏதோ வார்த்தைகளை சொல்லி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறார். நம்ம வேலை கிடைக்கணும்னு கேட்டால் வேலை கிடைக்கும், குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகும், நம்ம எதை கேட்குறோமோ சொல்கிறார். நல்லா இரு, சௌக்கியமாக இரு, சந்தோஷமாக இரு, ஏதோ ஒன்று சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறார். கல்யாண பத்திரிகையில் கூட பெரியோர்களுடன் வந்திருந்து எங்களை ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் அப்படின்னு போடுறது ஒரு வழக்கம் இருந்தது. இப்போ பெரியவர்கள் வீட்டுக்கு வந்தால் ரொம்ப பெரியவங்க வந்திருக்காங்க, அதனால் நம்ம நமஸ்காரம் பண்ணி அவருடைய ஒரு ஆசீர்வாதத்தை சம்பாதிச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதனால் அவரை நம்ம வந்து அவருடைய கால்களில் விழுந்து அவரை சேவிக்கின்றோம். இப்போ அந்த மாதிரி ஒருத்தர் நம்மளை பார்த்து வேலை கிடைக்கும், குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகும், நீ வந்து நீண்ட ஆயுளோடு இருப்ப, ஆரோக்கியத்தோடு இருப்ப, நல்ல சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு அவர் சொல்கிறதெல்லாம் நடக்குமா? அவர் அப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறாரு, அதுக்கெல்லாம் ஏதாவது பலன் உண்டா, நடக்குமா அப்படின்னு ஒரு விசாரணை. அப்படி ஒரு விசாரணை பண்ணும்பொழுது இப்போ நம்ம பெரியவர்கள்னால் யார் அப்படின்னு ஒரு விசாரம் பண்ண வேண்டியிருக்கு. அவர் ரொம்ப பெரியவர் அப்படின்னு சொல்கிறோம். பெரியவர் வந்திருக்கார், அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்னு சொல்கிறோம். பெரியவர் பெரியவர் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த பெரியவருடைய ஆசீர்வாதம் பலிக்குமா அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த பெரியவர்னால் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பெரியவர் அப்படின்னா யாரெல்லாம் பெரியவர்னு சொல்லிட்டு வரேன், ஒரு அஞ்சு விஷயங்களை சொல்கிறேன். அவர்கள் தான் பெரியவர்கள். அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணினாதான் அதுக்கு ஒரு வேல்யூ உண்டு, அது பலிக்கும். இல்லைன்னா அது ஒன்றும் வெறும் வார்த்தை தான், அதுக்கு ஒன்றும் வேல்யூ கிடையாது. முதல்ல தர்மத்தில் இருக்கணும். தர்மத்தில் ஒருத்தர் வந்து வழுவாமல் இருந்தால் தான் அவர் பண்ணுற ஒரு ஆசீர்வாதத்துக்கு பலன் உண்டு. தர்மம் அப்படிங்கிற வடமொழி சொல்ல தமிழில் மொழிபெயர்க்கணும் அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு பேர்.
இப்போ இங்கே வந்து நீர் ஓடுறது அப்படின்னு சொல்கிறோம், ஆற்றுல தண்ணி ஓடுறது அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் பம்பு செட்டில் தண்ணி கொட்டுறது அப்படின்னு சொல்கிறோம். குட்டையில் தண்ணி தேங்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு இடத்துல வயலில் தண்ணி பாயறது அப்படின்னு சொல்கிறோம். தண்ணி பாயறது, தண்ணி ஓடுறது, தண்ணி தேங்கி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் பழங்காலத்தில் ஓட்டு வீடாக இருந்ததுன்னா மழை பொழிஞ் மழை பெழிஞ்சதுன்னா தண்ணி இப்படியே மேலேருந்து இந்த ஓடு வழியாக கொட்டும். அப்போ எல்லோரும் என்ன சொல்லுவா அப்படின்னா வீடு ஒழுகிறது அப்படின்வா. ஒழுகிறதுங்கிற பதம் எப்படி வந்ததுன்னா மேலேந்து அப்படி வந்தால் அதுக்கு ஒழுகுதல்னு பேர். இப்போ ஒழுக்கம்னா என்ன அப்படின்னா நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்த பெரியவர்கள் எல்லாம் எந்த ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கை முறையை நாமும் ஒழுகி வாழுதல் ஒழுக்கம் அப்படின்னு பேர். அதுக்கு தான் தர்மம்னு பேர். மேலேந்து வருது இல்லையா? இப்போ மேலேந்துன்னா என்ன, நம்ம அப்பா, நம்ம தாத்தா, நம்ம பாட்டி, நம்ம பெரியவங்கள்லாம் எந்த ஒரு ஒழுக்கத்தில் எந்த ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்து வந்தார்களோ அந்த வாழ்க்கை முறையில் நாமும் ஒழுகுதல், அதுக்கு தான் ஒழுக்கம்னு பேர். அந்த ஒரு நல்ல ஒழுக்கத்தோடு ஒருத்தன் வாழ் வாழ்ந்தாரானால் அவர் நம்ம பார்த்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணினா அது பலிக்கும். அப்படி வாழறவங்களுக்கு தான் தர்மாத்மா அப்படின்னு பேர். அடுத்தது யாருது பலிக்கும் அப்படின்னா பொய்யே சொல்லக்கூடாது, சத்தியத்தையே பேசணும். அந்த தனக்கு நஷ்டம்னு தெரிஞ்சாலும் கூட உயிரே போனாலும் கூட சத்தியத்தை பேசணும். சத்தியத்திலிருந்து யார் வழுவாமல் இருக்கானோ அவன் செய்கிற ஆசீர்வாதம் பலிக்கும். தர்மத்தில் நிற்கிறவருடைய ஆசீர்வாதம் பலிக்கும், சத்தியத்தில் நிற்கிற ஆசீர்வாதம் பலிக்கும். மூணாவதாக ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கணும். அந்த மந்திரத்தை இரவு பகலாக ஜபம் பண்ணணும், சொல்லிகிட்டே இருக்கணும். நிஷ்டை அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி சொல்கிறோம் இல்லையா, நிஷ்டையும் கைகூடும் அப்படிங்கிறார் கந்த சஷ்டி கவசத்தில். நிஷ்டைனா என்ன அப்படின்னா வேறு வேலை இல்லாமல் அதே வேலையாக இருக்கணும், அதுக்கு தான் நிஷ்டைன்னு பேர். பல வேலைகளுக்கு நடுவில் இதுவும் ஒரு வேலைன்னு இருக்கக்கூடாது, இதே ஒரு வேலையாக இருக்கணும். இப்போ ராமநாமம்னு வச்சுக்கோங்க, எப்போ பார்த்தாலும் ராம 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 இருபத்தி நாலு மணி நேரம் தூங்குற நேரம், சாப்பிட்ற நேரம், இதெல்லாம் தவிர பிருந்தாவனத்துக்கு போனால் அங்கே ஹரே ராமா சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச இடம் வந்து ராதா குண்டம் அப்படிங்கிறது.
அந்த ராதாகுண்டத்தில் தான் ரகுநாத தாஸ் அப்படிங்கிற ஒரு மகாத்மா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் இருபத்தி ரெண்டு மணி நேரம் தான் வாழ்க்கையில் மகாமந்திரம் சொல்லிகிட்டே இருந்தார். கொஞ்சோண்டு பால் மட்டும்தான் சாப்பிடுவார். அவரோட சமாதி அங்கே இருக்குது. கொஞ்சோண்டு பால் சாப்பிடுவார். அவர் அந்த ராதாகுண்டத்தை தாண்டி வேறு எந்த இடத்துக்கும் போகலை, அங்கேயே தான் இருப்பார். ஒரு சின்ன உடை, ஒரு மரத்தடி, ஏதோ கொடுக்குற ஒரு பால் சாப்பிட்டுண்டு அனவிரதமும் எப்பொழுதுமே நாமா சொல்லிட்டு இருப்பார். அப்படி தான் அவர் இருந்தார், அப்படி தான் ஹரிதாஸ் இருந்தார், அப்படி தான் பாலகிருஷ்ணானந்தா இருந்தார். அந்த மாதிரி ஒரு மந்திரத்தையே விடாமல் ஜபம் பண்ணுறாலும் அவளுடைய ஆசீர்வாதமும் பலிக்கும். நாலாவது யாருடைய ஆசீர்வாதம் பலிக்கும்னா, ஒரு தெய்வத்தை பூஜை பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ கிருஷ்ணரை எப்போ பார்த்தாலும் ஒரு சஹஸ்நாமத்தினாலேயோ அஷ்டோத்திரத்தினாலேயோ இல்லை கீர்த்தனத்தினாலேயோ உற்சவத்தினாலேயோ பூஜை பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி யார் விடாமல் ஒரு தெய்வத்தை பூஜை பண்ணிகிட்டே இருக்காளோ, அந்த பூஜை பண்ணி அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை யார் சம்பாதிச்சுருக்காளோ அவளுடைய ஆசீர்வாதமும் பலிக்கும். அடுத்ததாக யாருடைய ஆசீர்வாதம்னா ஞானம். அவர்கள் வந்து இப்படி வெளியில் பூஜை ஜப தியானம் அப்படின்லாம் இல்லாமல் கண்ணை மூடிண்டு தியானத்தினாலேயோ இல்லை பிரம்ம விசாரத்தினாலேயோ மனதை அடக்கணும். மனசை அடக்கணும் அப்படின்னா இந்திரியங்களை அடக்கணும். இந்திரியங்களை அடக்கணும்னா இப்போ சாதாரணமாக மனசை அடக்கணும் மனசை அடக்கணும்னா ஆகாரம், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அப்போ மனசு அடங்கும்னு சொல்லுவாள். ஆனால் அந்த ஆகாரம்னு சொல்லும் பொழுது சாஸ்திரங்கள்லாம் என்ன சொல்லிடுத்துன்னா கண்ணுக்கு ஆகாரம் இருக்குங்கிறது. இப்போ நாக்கு ஏதாவது டேஸ்ட்டாக தேடுறது இல்லையா, அது மாதிரி கண்ணும் தேடுறது. இந்த காட்சியை பார்க்கணும், அந்த காட்சியை பார்க்கணும், வீடியோ பார்க்கணும், சினிமா பார்க்கணும், ட்ராமா பார்க்கணும், யூடியூப் பார்க்கணும், தேடுறது இல்லையா? அதெல்லாம் கண்ணுக்கு ஆகாரமாக. காதில் அந்த கச்சேரியை கேட்கணும், இந்த பாட்டை கேட்கணும் அப்படின்னு தேடுறதெல்லாம் காதுக்கு ஆகாரமாக. என்னால் ஏர் கண்டிஷன்லாம் படுத்துக்க முடியல அப்படின்னா ஸ்பர்ஷம் இருக்கே, அதுக்கு அது ஆகாரம். மூக்கு இருக்குது, நல்ல சென்ட்டாக வாங்கி முகந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கு ஆகாரம். இந்த ஆகாரம் எல்லாமே ஒன்று என்ன பண்ணணும், நல்ல ஆகாரமாக எடுத்துக்கணும், இல்லைன்னா பேசாமல் இருக்கணும். பார்த்தா கண்கள்னால கிருஷ்ணனை பார்க்கணும், சாதுக்களை பார்க்கணும், காதுக்கள்னால ப காதுனால பகவானை பற்றி கேட்கணும்.
அப்படி பண்ணினாதான் மனசு அடங்கும். கண்கள் ஓடுறபடி ஓடட்டும், கண்டதை பார்க்கட்டும், காது கேட்கட்டும், எப்படி வேணால் வாழலாம், மனசை அடக்கணும்னா அது இம்பாசிபிள். இப்போ இந்திரியங்களை அடக்கி மனதனுடைய ஒரு சேஷ்டையை அடக்கி மனதை ஒருமுகப்படுத்தி அந்த ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மா ஸ்வரூபத்தை பார்க்கணுங்கிறதுக்காக யார் இரவு பகலாக முயற்சி பண்ணிகிட்டே இருக்காளோ, இல்லை பார் பார்த்தாலும் சரி பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணினாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் முமுட்சுக்கள்னு பேர். ஞானத்தை அடையிறதுக்காக பாடுபடக்கூடியவர்கள், முக்திக்காக பாடுபடக்கூடியவர்கள். அவர்கள் தனிமையில் இருப்பா, மௌனமாக இருப்பா, உடலை சுருக்குவா, உள்ளொளி பெருக்குவா, உலக விவகாரத்திலேருந்து தன்னை வெளியில் வச்சுப்பா, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டா அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஞானிகள் இருக்காளே, ஞானிகள் இல்லைன்னா ஞான சாதகர்கள் இருக்காளே, அவ பண்ணுற ஆசீர்வாதமும் பலிக்கும். இந்த அஞ்சு பேருடைய ஆசீர்வாதம் தான் பலிக்குமே தவிர ஒருத்தர் வயசில் பெரியவராக இருக்கிறதுனால மட்டும் அவர் பண்ணுற ஆசீர்வாதம் தான் பலிக்காது. ஆனால் அது ஒரு மரியாதை, அது ஒரு கலாச்சாரம், அது ஒரு பண்பாடு, அது நம்மளுடைய ஒரு மத நம்மளுடைய ஒரு குடும்ப வழக்கம். அதுக்காக பெரியவர்களை நமஸ்காரம் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, பண்ணணும், ஸ்தானம். ஆனால் இப்போ நமக்கு வந்து ஒரு நான் இப்போ எதுக்காக சொன்னேன்னா, சில பேர் பெரியவர்கள் பெரியவர்கள் பெரியவா அவ நமஸ்காரம் பண்ணு பண்ணினா உனக்கு க்ஷேமம் ஏற்படும், நல்லது நடக்கும்னு சொல்கிறாளே, அந்த கேட்டகரியில் யாரெல்லாம் வருவா அப்படின்னா, முதல்ல ஆரம்பிக்கும் போது பார்த்தோம் தர்மத்தில் நிற்கணும். இல்லை அப்படின்னா பொய்யே பேசாமல் சத்தியத்தில் நிற்கணும். இல்லைன்னா ஒரு மந்திரத்தை நிஷ்டையோடு ஜப்பம் பண்ணணும், ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணணும், இல்லைன்னா ஞானத்தில் பிரம்ம விசாரம் பண்ணிட்டு ஆகாரத்தை சுருக்கி தனிமையில் மௌனத்தில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விவகாரத்திலையும் தான் தலையிடாமல் இந்த பிறவியே கரையேற்றிக்கிறது மட்டும்தான், முக்தி அடையிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். எனக்கு வேறு வேலையே கிடையாது. எனக்கு ஒரே ஒரு வேலை என்னென்னா மோட்சத்துக்கு போகணும், அதுக்காக நான் வந்து செயல்பட்டணும், அவ்வளோதான், எனக்கு வேறு செயலே கிடையாது அப்படின்னு யார் உட்கார்ந்துட்டு இருக்காளோ அவள் பண்ணுற ஆசீர்வாதம் தான் பலிக்கும். இவர்கள் தான் பெரியவர்கள். ஒரு கால் வாழ்க்கையில் நாம் இவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னா, அவர்கள் நம்ம பார்த்து வாழ்த்தினார்கள்னா அந்த வாழ் அந்த வாழ்த்தலுக்கு, அவர்கள் வாழ்த்தக்கூடிய அந்த வாழ்த்துக்கு நிச்சயமாக ஒரு பலன் உண்டு.